ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. இறைவன் நமக்குள்ளே. இறைவன் இருக்கின்றான் என்பது பொதுவாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. அவன் எங்கும் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு பெயரோ உருவமோ இல்லை. அவன் எங்கும் இருப்பதால் நம் உள்ளிலும் அவன் இருக்கின்றான். ஒரு பிணத்திற்கு அதனுள் தெய்வீக சக்தி இல்லாததால் எப்படி யாதொன்றும் காணவோ கேட்கவோ அறியவோ முடிவதில்லையோ, அப்படியே நம்மிலும் அதே தெய்வீக சக்தி இல்லாவிட்டால் நாமும் யாதொன்றும் உணர முடிவதில்லை. தற்போதைய நிலைமை கூட நமக்கு இருக்காது. நமக்குள் அந்த தெய்வீக சக்தி இருப்பதால் தான் நம்மால் யாதொன்றும் காணவும் கேட்கவும் அறியவும் முடிகின்றது. இவ்வாறாக எல்லாம் அறிந்து கொண்டிருக்கின்ற நம்மிலுள்ள தெய்வீக சக்தி, அதாவது இறைவனே எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டிருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தான் ஆத்மா என்பதே நம் எல்லோரிலும் இருக்கின்ற இறைவனாகும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.